பொதுவாக எல்லா மாநிலங்களையும் எல்லா அரசுகளும் முதலீட்டாளர் மாநாடை நடத்தி எங்கள் மாநிலத்தில் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குன்னு அழைப்பு விடுப்பாங்க. ஆனால் முதல் முறையாக எங்கள் மாநிலத்தோடைய நீங்கள் அமைக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் என்பது அதையும் கடந்த ரிலேஷன்ஷிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு மாதிரி இப்படி மக்களுக்கு நலன் கொடுக்கறதுக்குன்னு எடுத்துக்காட்டுற மாதிரி இந்த மா இந்த மாநாடு, இந்த செயலாக்க மாநாடு இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தொழில் நிறுவனமோ தொழிற்சாலையோ தங்களுக்கான மாநிலத்தை எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, அந்த மாநிலம் தங்களுக்கான வாய்ப்புகளை பெரிய அளவில் உருவாக்கி தருமா, சொன்ன நேரத்தில் தங்களால் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு பார்த்து தான் ஒரு மாநிலத்துக்கு வருவாங்க. அப்படி தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், தொழில் முனைவோர், தொழிலாளர்கள்னு எல்லோருக்கும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாநிலமாக நம்ம தமிழ்நாடு இருக்கு. எதனால இந்த வெற்றி சாத்தியமாகுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் முதலீட்டாளர் மாநாடு நடத்திட்டோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டோம், நியூஸ்ல தலைப்புச் செய்தியா வந்துருச்சுன்னு திருப்தி அடைஞ்சிட மாட்டோம். போட்ட ஒப்பந்தம் நிறுவனமா திறப்பு விழா கண்டு நம்முடைய இளைஞர்கள் கைக்கு ஆஃபர் லெட்டர் வந்து சேர்ற வரைக்கும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் நாங்கள் உறுதி செய்கிறோம். இங்க சமூக நீதியும் நிலை பெறணும், தொழில் வளர்ச்சியும் உறுதி செய்யப்படணும். அப்போதுதான் எல்லாருக்கும் எல்லாம் அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்ற இலக்கை அடைய முடியும் என்பதில் நாங்கள் மிக கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை நான் பெருமையோடு சொல்றேன். தமிழ்நாடு தான் முதலீட்டாளர்களுடைய முதல் முகவரின்னு எல்லா புள்ளி விவரங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி நாட்டோட சராசரி விட அதிகமாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, கடந்த ஆண்டு இந்தியாவுடைய உற்பத்தி துறை வளர்ச்சி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட். அதே சமயம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அதை விட மூணு மடங்கு அதிகமாக பதினான்கு புள்ளி ஏழு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டுடைய ஷேர் மட்டும் நாற்பத்தோரு விழுக்காடு. இதை மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்னும் பல செயல் திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். மின்னணு உதிரிபாகங்கள் உற்பத்தி திட்டத்தில் ஒன்றிய அரசு தர்ற அனுமதிகளில் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் தமிழ்நாட்டுடைய முதலீட்டுகளானது.
எங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறோம்னா அதுக்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போதே அதுக்காக ஒரு டேஷ்போர்டு உருவாக்கிடுவோம். அதை நானே மானிட்டர் பண்ணுறேன். அதில் என்னவெல்லாம் இருக்குன்னு தெரியுமா? எந்த மாவட்டத்தில் திட்டம் வருது, எவ்வளவு நிலம் கையகப்படுத்தணும், தொடங்க போகிற திட்டத்துக்கு எந்த துறையிலிருந்து அனுமதி தேவை, எவ்வளவு நிலம் கையகப்படுத்தணும், அந்த அனுமதியெல்லாம் நாங்கள் சொன்ன தேதியில் கிடைக்குதா, இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். அது முடிஞ்சதும் அடிக்கல் நாட்டு விழா எப்போ, கட்டுமான பணிகளை எப்போ தொடங்க போகிறோம், இதனால் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், குறிப்பாக பெண்கள் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு அதில் கிடைக்கும், எப்போ ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இப்படி எல்லாத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அதை திறந்து வைக்கிற வர எங்கள் வேலை முடியாது. எல்லாம் முடிஞ்சாதான் டேஷ்போர்டில் அதை நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு முறையும் தொழில்துறை அமைச்சரை நான் பார்க்கும்போது போட்ட எம்ஓஎல்லாம் எத்தனை செயல்பாட்டுக்கு வந்துச்சு, டேஷ்போர்டை பற்றி தான் நான் அது அதை எடுத்து அதிகமாக கேட்பேன். இதில் எதுன்னா சின்ன டீலே ஆனாலும் சம்பந்தப்பட்ட துறைகளோட அதிகாரிகளை தலைமைச் செயலாளர் தலைமையில் மீட்டிங் வைக்க சொல்லி அங்கேயே ஆன் டேபிள் கிளியர் பண்ண சொல்லுவேன். இப்படி சிஸ்டமேட்டிக்காக செயல்படுறதுனால ரிசல்ட் தான். கோத்தாரி, கோட்ரேஜ், வின்ஃபாஸ்ட், டாடா ஜேஎல்ஆர் போன்ற டாப் நிறுவனுடைய உற்பத்தி ஆலையை குறித்த காலத்தில் திறந்து வச்சது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெரம்பலூரில் இருக்கக்கூடிய பினிக்ஸ் கோத்தாரி காலனி திட்டம் அடிக்கல் நாட்டினதும் திறக்கப்பட்டதுக்கான இடைவெளி என்னன்னு கேட்டிங்கன்னா சரியா பன்னெண்டு மாதம் தான், ஒரே வருஷம்தான். வின்ஃபாஸ்ட் கூட ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அடுத்த மாதம் அடிக்கல் நாட்டி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிட்டோம். அதே போல் கடந்த திங்கட்கிழமை திறந்து வச்சு அதையெல்லாம் நீங்கள் டிவியில் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. புகழ்பெற்ற டாடா ஜேஎல்ஆர் நிறுவனத்தோட பணிகளை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் தொடங்கணும். இந்த வாரம் ஃபஸ்ட்டு காரை வெளியிட்டாச்சு. இதெல்லாம் பார்க்குறவங்க எப்படி தமிழ்நாட்டில் இதெல்லாம் சாதிக்க முடியுதுன்னு நினைப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் சிங்கிள் விண்டோ, ஃபாஸ்ட் கிளியரன்ஸ் இதுதான் காரணம்.